இன்று இந்த நம்ம யாத்திரை ஆட்டோ செயலியை உருவாக்கியுள்ள அந்த குழுவினருக்கும் நாஸ்காமில் வந்திருக்கின்ற டிக்னிட்டரிஸ் அவர்களுக்கும் மற்றும் ஜஸ்பேலிருந்து வந்திருக்கின்ற அனைவருக்கும் அனைத்து டிக்னிட்டரிஸ்க்கும் கும்டாவுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் மற்றும் உள்ள நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எந்த ஒரு டெக்னாலஜியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதாரணமான மனுஷனுக்கு அது வந்து பயன் கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த டெக்னாலஜினால் ஒரு பிரயோஜனம் தான் நம்ம சொல்லணும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த போக்குவரத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது இப்போ சென்னை வந்து நாலு வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும் இப்போ சிஎம் டிவினுடைய பரப்பளவு வந்து செங்கல்பட்டில் வந்து மாமண்டூர் அந்த பாலாறு பிரிட்ஜ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு காஞ்சிபுரம் முழு மாவட்டம் வந்திருக்கு திருவள்ளூர் முழு மாவட்டம் வந்திருக்கு ராணிப்பேட்டையில் அரக்கோண தாலுக்கு வரைக்கும் வந்திருக்கு ஸோ இது வரைக்கும் சிஎம்டியை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க அது தொடர்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து அந்த பர்மிட் ஆட்டோவுக்கு வந்து பர்மிட்டை வந்து ஜீரோ ஒன் ஜீரோ டூலாம் சென்னையில் இருக்கிற ஆட்டோவுக்கு வந்து பர்மிட் வந்து சிஎம்டிஏ பழைய சென்னை கோர் சிட்டி மட்டும்தான் நம்ம இப்போ பர்மிட் கொடுத்துட்ருக்கோம் சென்னை ப பர்மிட்டு பட் அந்த பர்மிட்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செங்கல்பட்டுனுடைய அந்த பாலார் பிரிட்ஜு ப்ளஸ் வந்து முழுக்க திருவள்ளூர் முழுக்க காஞ்சிபுரம் முழுக்க ராணிப்பேட்டையில் வந்து அரக்கோணம் வரைக்கும் அது வரைக்கும் இந்த பர்மிட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த வாரம் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிவிடுவோம் ஸோ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டில் வந்து எந்த போலீஸ்காரருமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது சென்னை பர்மிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது சிஎம்டிஏ வந்து எப்படி அவங்க ஏரியா வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பெஸ்ட்டு பர்மிட்டும் ஒன்று பார்த்து பார்த்திங்கனாக்க உங்கள் ஆட்டோவில் பர்மிட் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு அப்படின்னு இருக்கும் இப்போ செங்கல்பட்டு கம்ம பக்கத்தில் கம்ம போட்டு சென்னை ஏரியான்னு போட்டுருவோம் சென்னை சிஎம்டின்னு போட்டுருவோம் அது மாதிரி காஞ்சிபுரம்னாக்கா அது மாதிரி போட்டுருவோம் அது மாதிரி அந்த சர்க்குலர் வந்து அனிமே நீக்கில்லட்டா நாளைக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணிவிடுவோம் நம்ம ஆஃபீஸில் அது ஒன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் இப்போ நம்ம கேலோ இந்தியான்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராம் நம்ம நடத்திட்டு இருந்தோம் அதான் ஒரு நம்ம யாத்திரை குரூப்பில் அவங்க பேசிட்டு கொண்டு சொல்லுவோம் கேலோ இந்தியாவில் பார்த்தீங்கனாக்கா சென்னை திருச்சி மதுரை கோயம்புத்தூர் இந்த நாலு இடத்துல கிட்டத்தட்ட ஆறாயிரம் விளையாட்டு வீரர்களும் இந்தியா முழுக்க வந்திருக்காங்க அதில் நாங்கள் சந்தித்த ஒரு மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னாக்கா சென்னைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீர வீர விளையாட்டு வீரர்களும் வந்திருக்காங்க வீரர்கள் வீராங்கனைகள் அவங்களுடைய கோச்சஸ் அப்புறம் காம்படிஷன் மேனேஜர்னு சொல்லக்கூடிய அந்த ஈவெண்ட்டை அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்க எல்லாமே வந்திருக்காங்க அவங்களுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னாக்கா அக்காமடேஷன் ஒரு இது அக்காமடேஷன் வந்து நம்ம ஹோட்டலில் இருந்து அவங்களுக்கு அக்கோமேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு ப்ளஸ் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்குனாங்க அப்படின்னாக்கா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஏற்போ இது நம்ம இதுக்கு அவங்க ஹோட்டல் கொண்டு போகிறது ஹோட்டல்லேருந்து இருந்து பார்த்திங்கன்னா ரிஹர்சல் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து ஜவஹலால் நேரு ஸ்டேடியமோ இல்லை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஸ்டேடியமோ வேலைச்சேரி ஷூட்டிங் கிரௌண்டோ இல்லை வந்து அலமாடி ஷூட்டிங் க்ரௌண்டோ நம்ம போக வேண்டியிருக்கு ரிஹர்சல் போக வேண்டியிருக்கு அங்கேருந்து திருப்பி அவங்களை அங்கே கொண்டு போகிறதுக்கு வண்டி இல்லை திருப்பி அங்கிருக்க ஹோட்டலுக்கு திருப்பி கொண்டு வரணும் ஈவெண்ட்டு பண்ணி அந்த போட்டி நடக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஸ்டேடியத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வண்டி திருப்பி அவங்களை ரிட்டன் பண்ணுறது திருப்பி வந்து அவங்க ஊருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போகிறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா காம்பரியன்ஸும் இந்திய விளையாட்டு ஆணையமும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் சேர்ந்து இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் அண்டு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லை அஃப்கோர்ஸ் இந்த என்டையர் இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் அகாமடேஷன் வெஹிக்கல் மூவ்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரைவேட் கிட்ட கொடுத்துருந்தாங்க பட் அவங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியல இவ்வளோ ஒரு பெரிய நம்பர் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல கடைசியில் என்ன பண்ண அப்படின்னா அக்காமடேஷன் மட்டும் வச்சுக்கிட்டு என்ட்ர ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம ட்ரான்ஸ்போர்ட் கமிஷனர் நம்ம எடுத்துகிடும் நம்ம ஆர்டிஓஸ் அண்ட் நம்ம மோட்டார் வெஹிக்கல் இன்பெக்டர்ஸ் வச்சு ஃபுல்லாக மொபிலைஸ் பண்ணி என் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம அரேஞ்ச் பண்ணோம் அரேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆர்டிஓஸு ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த டியூட்டி கோசர் போட்டுருவோம் சென்னைக்கு மட்டுமே ஸோ இதில் நாங்கள் சந்தித்த ஒரு சவால் என்னென்னாக்கா அந்த இவங்க ஜெயக்குமார் சார் சொல்லும் போதும் நம்ம யாத்திரையில் சொல்லும் போதும் அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியும் ஒன்றும் கிடையாது இப்போ நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்கினீங்கனாக்கா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டல் போகிறது ஹோட்டல்லேருந்து இருந்து ஜ ஸ்டேடியம் போகிறது ஸ்டேடியத்துலேருந்து திருப்பி ஹோட்டலுக்கு வர்றது போட்டு விளையாட்டு போட்டு முடிஞ்சு திருப்பி ஹோட்டல்ல இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் சேர்றது இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பேக்கேஜ் அது மாதிரி தான் இப்போ நம்மள்கிட்ட ஒரு ஆப் வந்து இப்போ கிரியேட் பண்ணுறது தான் நம்ம நம்ம யாத்திரை வந்து இப்போ பிள்ளையார்ஸ்டு போட்டிருக்காங்க ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம கே கோயம்பேடுலேருந்து இந்த தெற்கு மார்க்கமாக செல்லக்கூடிய எல்லா பஸ்களும் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்டிசி டீன் எஸ்சிடிசி அரசு விரைவு போக்குவரத்துக்காரங்க அரசு கழகம் ஆம்னி பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தான் ஆப்ரேட் பண்ணுறோம் இப்போ ஜனங்களுக்கு என்ன ஒரு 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 முறைன்னு சொல்கிறீங்க எது பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் இப்போ ஒருத்தர் வந்து ராயபுரத்தில் இருக்கார் நார்த் மெட்ராஸில் இருக்கார் முதல்ல நாய ராயபுரத்துலேருந்து அவர் வந்து சப்போஸ் வந்து திருச்சி போகணும் அப்படின்னாக்கா ராயபுரத்துலேருந்து கோயம்பேடு வரணும் கோயம்பேடுக்கு வந்து ஆட்டோவோ மெட்ரோவோ வந்து வரணும் திருப்பி இங்கேருந்து பார்த்திங்கனாக்காக்க அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணி திருச்சிக்கு போகணும் திருப்பி வந்து ரிட்டர்ன் வரும்போது பண்ணணும் இப்போ வந்து நம்ம கிளம்பாக்கம் கொண்டு போய்ட்டோம் அப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜனங்களுக்கு வந்து அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்றது இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூர் இப்போ வந்து நம்ம இந்த நெட்ஒர்க்கில் கொண்டு வர முடியாது ஆனால் அதுவும் வந்து விரைவில் வந்து கொண்டு வர வேண்டும் ஆனால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வச்சுங்களேன் இப்போ கிளம்பாக்கத்தில் வந்து ஒரு பேசஞ்சர் வந்து இங்கேருந்து புக் பண்ணுறாரு மயிலாப்பூர்லேருந்து இருந்து கிளம்புறாருன்னு வச்சுங்களேன் மயிலாப்பூர்லேருந்து கிளம்புற பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆட்டோ ஆட்டோவில் இல்லை வந்து ஒரு கால் டேக்ஸி புக் பண்ணுவார் நம்ம ஆட்டோ புக் பண்ணார் அப்படின்னாக்கா கிளம்புக்கு போகும் அங்கேருந்து புக் எட்டு அரசு கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்னி பஸ்ஸு இந்த நம்ம யாத்திரை வந்து இப்போ மெட்ரோ ரயில் கூட டைப் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆம்னி பஸ் அசோசியேஷன் அவங்க கூட டைப் பண்ணணும் அது மாதிரி அரசு போக்குவரத்து கழகங்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் அவங்க கூட டை பண்ணியாச்சு அப்படின்னாக்கா ஒரே டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நம்ம வந்து கிளம்பாக்கம் வந்து அந்த ஆட்டோவில் போய் இது பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து இடத்துலேருந்து நம்ம திருச்சி போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கிளம்பாக்கிறதுக்கு வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ட்ராப் பண்ணுவோம் இது எல்லாமே வரும் இப்போ நடுவில் வந்து மெட்ரோ வந்துச்சுனாக்கா மெட்ரோ நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கும் அது மாதிரி வந்து இது ஒரு க ஒரு கலெக்டிவான ஒரு நெட்ஒர்க் நம்ம இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின் நம்ம என்ஷூர் பண்ணணும் இன்னொன்று வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு இவங்க மட்டும் அதை சர்வீஸ் பண்ண முடியும் கிளம்பாக்கத்தில் நாங்கள் சந்தித்த ஒரு சோல் வந்து ஆட்டோவில் வந்து அசோசியேஷன் மட்டும் தான் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து அசோசியேஷன் மட்டும் கொடுக்க முடியாது ப்ரீபெய்ட் ஆட்டோ கொடுப்போம் கால் டாக்ஸ் கொடுப்போம் ஓலா ஊபர் கொடுப்போம் ஆட்டோ பேஸ்ட் ஆப் இப்போ நம்ம யாத்திரை வந்து நம்ம யாத்திரைக்கே நம்ம கொடுப்பாங்க ஸ்டாண்ட் கொடுப்போம் அதனால் இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம் ஜனங்க வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும் எதில் போகிறது எதில் போகக்கூடாதுங்கிறது அவங்களுடைய முடிவு அதனால் வந்து அதை வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பார்த்திங்கனாக்க அந்த அசோசியேஷன் பார்த்திங்கனாக்கா ஒத்துக்கிட்டாங்க இப்போ ஸ்மூத்தர் இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா நாலு ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க ஓலா ஊபர் இருக்காங்க கால் டாக்ஸி ஒன்று இருக்குது ஆப் பேஸ்ட் ஆட்டோ ஒன்று இருக்குது ப்ளஸ் வந்து ப்ரீபெய்டு ஆட்டோ ஒன்று இருக்குது ஸோ இது நாலுமே நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ வந்து இந்த போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்துவதற்கு பார்த்திங்கன்னா கிலாம்பாக்கத்துக்கும் அந்த மெட்ரோனுடைய கனெக்ஷன் வந்து வர வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அதே மாதிரி சபாபன் ட்ரெயினுடைய ஒரு ஸ்டேஷன் வந்து கீழாம்பாக்கத்தில் வந்து இருக்காங்க அது ஜெய்கமர் சார் வந்து இருக்காரு ஸோ இது மாதிரி வந்துடுச்சு அப்படின்னாக்கா சபாபன் ட்ரெயினில் போகிறது இல்லை இருந்து இறங்கிட்டு அவர் சபாபன் ட்ரெயினில் போகலாம் இல்லாட்ட மெட்ரோவில் போகலாம் இல்லாட்ட ஆட்டோவில் போகலாம் இல்லாட்டா டாக்ஸியில் போகலாம் இல்லாட்டா வந்து எம்டிசி பஸ்ஸில் போகலாம் இதில் ஒன்றும் போகலாம் ஸோ எல்லா விதமான கனெக்ஷனுக்கும் பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரே ஒரு ஆப்லேயே நம்ம கொண்டு வரணும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா முதலாள ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ பேங்க்கில் போயிட்டு பணம் விதிராக பண்ணிணாக்கா ஸ்லிப் எழுதி கொடுத்து அதை வந்து டோக்கன் நம்பர் வாங்கி பேங்க்கில் வந்து நம்ம நேரில் போயிட்டு டோக்கன் நம்பர் வாங்கி யார் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னாலும் அவங்களே நேரில் போகணும் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் அதுக்கப்புறம் தான் போயிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வர முடியும் இதுக்கு பார்த்திங்கனாக்காக்க நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும் நம்ம ஆட்டோ ட்ரைவராக இருந்தால் அவர்களுக்கு அறுநாள்னாக்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சவாரி போயிடும் ஒரு பணத்தை எடுக்கணுனாக்கா பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க மொபைலில் எல்லாம் வந்துடுச்சு எல்லாமே கை க கையில் அடங்கும் உலகம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உலக வந்துருச்சு ஸோ அந்த மொபைலில் வந்து நம்ம மக்களுக்கு தேவையான எல்லா சொல்யூஷன்ஸும் உட்காந்த இடத்துலேயே வந்து அவங்க கொடுக்குறத இன்ஷூர் பண்ணுறது வந்து நம்மளுடைய அரசாங்களுடைய ஒரு கடமை அந்த விஷயத்தில் பார்த்திங்கனாக்கா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி அது மாதிரி வந்து நாஸ்காம் போன்ற அந்த நிறுவனங்களும் சரி அதே மாதிரி வந்து நம்ம யாத்திரி போன்ற வந்து ஆர்வலர்களாம் வந்திருக்காங்க இதில் இவங்களுடைய இவங்களை வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணுறது மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்குறது வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஆஃபீஸ்னுடைய வேலை அதில் வந்து கும்ப்டாவும் வேலையை வந்து பங்களிப்பு வந்து சிறப்பாக அழிஞ்சிருக்கிறார்கள் இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலடைவில் பார்த்திங்க நாலடைவில் பார்த்திங்கன்னா அரசு போக்குவரத்து கழகம் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அதே மாதிரி வந்து இப்போதைக்கு மெட்ரோ வந்து கனெக்ட் பண்ணிருக்க மாதிரி எல்லாத்துக்குமே அதே மாதிரி வந்து நம்ம ஆம்னி பஸ்ஸு எல்லாத்துக்குமே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ இதில் வந்து அது மாதிரி வந்து அவர் ஜெயக்குமார் சார் பேசும்போது சொன்னார் இன்றைக்கி வந்து ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பல்லவன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் எம்டிசியில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் நம்ம ரூரலில் இருக்கிற பஸ்ஸில் வந்து ஐம்பத்தஞ்சு பேர் போகலாம் பட் மாநகர பக்கம் போக்குவரத்து கழகங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டிங் அந்த சிட்டிங் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது பேர் நம்ம தாராளமாக பயணிக்கலாம் அது மாதிரி வந்து போகும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு பஸ்ஸில் ஐம்பத்தஞ்சு பேர் போகிறோம் அப்படின்னாக்கா அந்த பஸ்ஸுக்கு போகிற ஒரு ஸ்பேஸில் வந்து நான் நாலஞ்சு ஒரு ஆறு ஏழு பைக்கு போகலாம் ஸோ பதினாலு பேர் தான் போகலாம் அதே ஒரு பஸ்ஸில் போனாக்கா ஐம்பத்தஞ்சு பேர் போகலாம் ஸோ இது வந்து மாஸ்க் இப்போ ஒரு சில நாடங்களில் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் அமெரிக்காவில் நியூயார்க் ஆகட்டும் அப்படி ஜப்பானில் ஆகட்டும் அவங்க வந்து ஆஃபீஸ்க்கோ இதுக்கோ ஊருக்கோ பார்த்தீங்கன்னா பைக்கில் போகிறது கிடையாது அவங்க வந்து இது மாதிரி மாஸ் ட்ரான்ஸ்போர்ட் தான் மெட்ரோ ரயிலில் போகிறாங்க அது மாதிரி பெரிய பெரிய அந்த வெகுஜன மக்கள் வந்து அதிகமாக ப பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து வசதிகள் மூலமாக தான் அவங்க போட்டு ஆஃபீஸ்க்கோ அலுவலகங்களுக்கோ இல்லை மற்ற வேறு எந்த நோக்கத்துக்கோ அவங்க பயன்படுறாங்க அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம கொண்டு வந்தால் தான் சென்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா இதில் வந்து சென்னையில் வந்து அந்த போக்குவரத்து நெரிசல் வந்து குறைக்கிறதுக்கு இங்கே வந்து ஏர் குவாலிட்டி கண்ட்ரோல் நம்ம சொல்கிறோம் இப்போ வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னாக்க இருக்கிற அந்த காற்றனுடைய அசுத்தம் வந்து அதிக அளவில் இருக்குது இன்றைக்கி டெல்லியில் ஒருத்தர் குடியிருக்கிறார் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற புகையில் இருக்கிற மாசு அந்த கார்பன் மோனாக்சைடு ப்ளஸ் வந்து வாகனங்கள்லேருந்து வளர்க்க வரக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லைங்களா அது வந்து ஒரு நாளைக்கு டெல்லியில் ஒருத்தர் வசிக்கிறார் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு சிகரெட்டு குடிக்கிறதுக்கு சமம் அந்த புகையை வந்து அவங்க இது பண்ணுறது அது மாதிரி ஏர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அந்த காற்றனுடைய சுத்தத்தை வந்து மேம்படுத்துறது காற்றனுடைய தரத்தை சுவாசிக்கக்கூடிய காற்றனுடைய தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க அதனுடைய ஒரு பகுதி தான் அந்த ட்ரான்ஸ்போர்ட் இந்த போக்குவரத்தை வந்து டீகடஸ்ட் பண்ணுறது இதனால் பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய பெரு வாகனங்களை வந்து நம்ம வந்து இன் இன்க்ரீஸ் பண்ணுறது அதன் மூலம் பார்த்தீங்கன்னாக்கா நகரத்தினுடைய சாலைகளில் புழங்கக்கூடிய இருசக்கர வாகனனுடைய எண்ணிக்கை வந்து பெருமளவு குறைப்பது ஆட்டோ கேபு மெட்ரோ ட்ரெயினு இது மாதிரி வந்து மெட்ரோ மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இது மாதிரி போக்குவரத்து வசதி வந்து மேம்படுத்துவது போது பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சுவாசிக்கக்கூடிய காற்றினுடைய தரத்தை வந்து மேம்படுத்த முடியும் பொல்யூஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் குழந்தைகள் வருங்கால சந்திகளுக்கு வந்து வரக்கூடிய அந்த சுவாசம் சம்மந்த பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து போக முடியும் ஸோ இது வந்து நம்ம நம்மளுடைய எதிர்கால சந்ததியின நலனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டெக்னாலஜி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிளே பண்ணுது அதனால் மக்களுடைய பூர்ண ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த நம்ம யாத்திரை போன்ற அந்த அண்ட்ர்ப்ரேர்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து நம்ம குடும்பம் என்ற இந்த தண்டத்தில் கேட்டுக்கொண்டு அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கோள் கூறி விடைபெறி நன்றி வணக்கம்